தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய செய்திகளை தாங்கி வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. முதலில் நாம் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். மீண்டும் ஹிந்தி கட்டாயமா? சத்தமில்லாமல் மகாராட்டிர அரசு போட்ட உத்தரவால் எதிர்க்கட்சிகள் ஆவேசம் அடைந்துள்ளன. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தெலுங்கானா அரசு திட்டமிட்டுள்ளது. ஏர் இந்தியா ஜூலை நடுப்பகுதி வரை குறைந்தபட்சம் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் அகல உடல் விமானங்களில் அதன் பன்னாட்டு சேவைகளை பதினைந்து சதவீதம் குறைக்க முடிவு செய்துள்ளது. நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ பொதுமக்கள் சேமிப்புக்கான ஆண்டு வட்டியை ரெண்டு புள்ளி ஏழு விழுக்காடிலிருந்து ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடாக குறைத்துள்ளது. இதனால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மின்சார ஆட்டோ வாங்க பொருளாதாரத்தில் பின்தங்கிய மகளிருக்கு கடன் வழங்கும் திட்டம் கூட்டுறவு வங்கிகளில் துவங்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் கடைகள் மீது புகார்கள் வந்தால் முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஏழை குடும்பங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறது. அந்த வகையில் அரசு புறம்போக்கு நிலங்களில் நீண்ட நாட்களாக வசித்து வரும் ஏழை குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. மாந்திரிக பூஜை என்று சொல்லி பெங்களூரு பெண்ணை நிர்வாகமாக வரச் சொல்லிய கேரளாவைச் சேர்ந்த இரண்டு அர்ச்சகர்கள், அந்த பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் அர்ச்சகரான அருணை கைது செய்திருக்கின்றனர். மற்றொரு அர்ச்சகரான தாமோதரனை போலீஸ் தேடி வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு ராக்கெட் வேகத்தில் இயங்கி வருகிறது. இது கம்பராமாயணம் போல கட்டுக்கதை அல்ல, நிதர்சனம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கேதார்நாத் கோயிலுக்கு செல்லும் மலைப்பாதையில் பாறைகள் உருண்டு வந்து பக்தர்கள் டோலிகள் மீது விழுந்ததில் டோலிகள் இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். மேலும் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். நாம் தற்போது சில செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு முதல் பக்கத்தில் அரசியல் இப்படி கோமாளித்தனமான கூடாரமாகிவிட்டதே, வேதனை வெட்கம் என்று ஊசி மிளகாய் வெளிவந்திருக்கிறது. நேற்றைக்கு தினமலரில் வந்த ஒரு செய்திதான் அந்த ஊசி மிளகாயில் வந்திருக்கிறது.
டென்ஷன் குறைய வெற்றி கூட பரிகாரமாக சிவப்பு சந்தன மாலை அணிந்தார் விஜய் என்ற செய்திதான் அந்த செய்தி. நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறார். அதோடு தன் கடைசி படமான ஜனநாயகன் படம் இறுதிக்கட்ட பணிகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார். திரைப்பட வேலைகள் முடிந்த பிறகு படம் ரிலீஸ் ஆவதற்கான அனைத்து வேலைகளையும் திட்டமிட்டிருக்கிறார். அதோடு அரசியல் பணியும் திட்டமிட்டிருக்கிறார். அவரது கட்சிக்கு நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் என்று அறிவித்து அதில் சில தடைகளால் அது நிறைவேறாமல் இருக்கிறது. மேலும் மாநிலம் முழுவதும் அறுபத்தெட்டாயிரம் பூத் கமிட்டிகள் அமைக்கும் பணி நடந்து வருகிறது என்று சொல்கிறார்கள். அனைத்து பூத் நிர்வாகிகளை நியமித்து விட்டதாக மாவட்ட செயலாளர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் பல பூத்துகளுக்கு இன்னும் நிர்வாகிகள் நியமிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. இதனால் தான் நினைத்தது நடக்காமல் போய்விடுமோ என்ற பதட்டம் அவ்வப்போது விஜய்க்கு ஏற்பட்டு வருகிறது. இதையடுத்து கட்சியின் மாநில பொறுப்பாளர் நிர்வாகிகளிடம் அவ்வப்போது அவர் கோபப்படுவது வாடிக்கையாகி இருப்பதாக கட்சியினர் பலரும் தெரிவிக்கின்றனர். இது போன்ற டென்ஷன் குறைந்து பரிகாரமாக வெற்றி கிடைக்க வேண்டும் என்று புதுச்சேரியைச் சேர்ந்த ஒரு ஜோதிடர் ஒருவர் ஆலோசனையின் பேரில் இந்த சிவப்பு சந்தன மாலையை அணிவித்து அணிந்து விஜய் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மேலும் பூஜை செய்த சந்தனம் குங்குமம் கலந்த திலகத்தை விஜய் நெற்றியில் வைத்து வருகிறார் என்று செய்தியைத்தான் தினமலர் போட்டிருக்கிறது. அது தொடங்கிய எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்கும், எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி குறையும், எதிர்பார்க்கும் வளமான வாழ்க்கை தேடி வரும் என அந்த ஜோதிடர் கூறியுள்ளதாக தினமலர் செய்தி போட்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு நமது ஊசி மிளகாயில் எழுதியிருக்கிறார்கள். திரைத்துறையில் சிறந்த நடிகராக வலம் வந்தவர் இனி யாரையோ சுற்றி வலம் பெற வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளார். தானே வரவழைத்து கொண்ட முதலமைச்சர் பதவியாசை என்ற கடும் தொற்று நோயின் கொடுமை அவரை எப்படிப்பட்ட கையறு நிலைக்கு தள்ளிவிட்டு பார்த்தீர்களா? முன்பு ஜோதிடர் ஒருவர் ஒரு பிரபல சூப்பர் ஸ்டார் நடிகரை வந்தே தீருவார் என்று ஜோசியம் கூறியதோடு அது நடக்காவிட்டால் என் தொழிலையே விட்டு விடுகிறேன் என்று கூறினார். ஆனால் அந்த நடிகர் தான் கடைசி கட்டத்தில் உஷாராகி ஒதுங்கி கொண்டார். ஆனால் அந்த ஜோதிட சிகாமணியும் அந்த நடிகரின் தனி கட்சிக்கு ஆயத்த பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்ட இருந்த ஒருவரும் இப்போது பிஜேபியின் சார்பில் தொலைக்காட்சிகளில் தோன்றி சிறிதும் லஜ்ஜை இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த புதிய முதலமைச்சர் அறிவிப்பாளர் இன்னும் முழுமையாக வராமல் அரண்மனை அரசியல் நடத்தி கொண்டு இருப்பவர் தொடக்கத்திலேயே இவர் ஜோசியத்தை நாடியுள்ளார். அந்த நவீன மோசடி பேர்வழியோ சிவப்பு சந்தன மாலை என்று ஏதோ ஒரு வித்தைகளை செய்து அதை தந்துள்ளாராம். யானை தன் தலையில் தானே மல் மண்ணை அள்ளி போட்டு கொண்டது போல என்ற சொலவடை இவருக்கு பொருந்துமா என்று உறுதியாக சொல்ல முடியாது. இவர் யானையா பூனையா என்பதையெல்லாம் இப்போது முடியாது. இனி நாடு கண்டுகொள்ளும். அந்தோ பரிதாபம், அரசியல் ஆசை திரைப்பட நாயகரை ஜோதிடரிடம் சரணாகதியாக்கி இருக்கிறது, அடைய வைத்திருக்கிறது. அரசியல் இப்படி கோமாளித்தன கூடாரமாகிவிட்டதே. வேதனை, வேதனை, வெட்கம். ஏ தாழ்ந்த தமிழகமே என்று அறிஞர் அண்ணா கேட்டது எத்தனை முன்னோக்கு என்று ஊசி மிளகாய் முடித்திருக்கிறது. தமிழர்களின் தொன்மை நாகரிகத்தை முயல் மறைக்க முயல்வதா ஒன்றிய அரசின் அடாவடியை கண்டித்து நடைபெற்ற மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டத்தில் dravidar kazhagam தலைவர் அவர்கள் கண்டன தலைமையுரை ஆற்றியிருக்கிறார். நேற்றைக்கு நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அதே போன்று கீழடி அருகே விரகனூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தை இரண்டையும் நன்றி பாராட்டும் விதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உங்களில் ஒருவனின் பகுதியில் கடிதம் எழுதியிருக்கிறார். ஒரு மிக மிக நீண்ட அறிக்கையை அவர் விடுத்திருக்கிறார். அதில் மூத்த மொழியாம் தமிழுக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத்தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே கீழடி ஆய்வுகளின் பெருமையை உலகத்தவர் அறிந்து கொள்ளும் வகையில் பதிவு பதிவிட்டிருப்பதன் மூலம் வரலாற்றில் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள தனித்துவம் முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறார். அதே வேளையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று அப்போதே எச்சரித்திருந்தார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தையும் தமிழர் நலனையும் தமிழின் பெருமையும் காப்பதற்காக கழகம் மேற்கொள்ளும் செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக நிற்கும் கொள்கை வழி கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளின் சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் கண்டன உரையாற்றியிருக்கிறார். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பங்கேற்ற தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் பங்கேற்றுள்ள காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஏனைய மனிதநேய மக்கள் கட்சி, இந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என் நன்றியை உரி உரித்தாக்குகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த கட்டுரையின் இறுதியில் கீழடியிலும் சென்னையிலும் ஒலித்திருப்பது முதல் கட்ட முழக்கம், இது டெல்லி வரை தொடர்ந்து ஒலித்து எதிரொலிக்கும். தமிழரின் பண்பாட்டு பெருமையை நிலைநாட்டும் வரை கழகத்தின் போராட்டம் ஓயவே ஓயாது என்று முடித்திருக்கிறார். பெரியார் சுயமரியாதை பன்னாட்டு நான்காவது மாநாடு வரும் நவம்பர் மாதம் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி ஆஸ்திரேலியாவில் நடைபெற இருக்கிறது.
அந்த மாநாடு இரண்டு நாள் மாநாடு முடிந்ததற்கு பிறகாக ஒரு வா ஒரு வார காலம் அந்த இரண்டு நாள் மாநாடு முடிவுற்றதற்கு பிறகு ஒரு வார காலம் சுற்றுலாவாக ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன், கெயின், சிட்னி ஆகிய நகரங்களில் உள்ள சுற்றுலா இடங்களுக்கு சென்று வர திட்டமிடப்பட்டுள்ளது. மாநாட்டில் பங்கேற்றிடவும் சுற்றுலாவில் கலந்து கொள்ளவும் விருப்பம் உள்ள தோழர்கள் அவை குறித்து மேலும் விவ விவரங்களை அறிந்திட கீழ்கண்ட செல்பேசிகளில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பில் இந்த மாநாட்டின் பங்கேற்பினை உறுதி செய்திட கடைசி நாளாக இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் மாநாட்டில் பங்கேற்றிட விருப்பமுள்ள தோழர்கள் தங்களது விசா உட்பட பல்லே பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டியுள்ளதால் விரைந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்புக்கு அந்த சுற்றறிக்கையின் கீழ் பொருளாளர் வி குமரேசன் ஐயா அவர்களின் பெயரும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களின் பெயரும் தொடர்பு எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தோழர்கள் சுற்றுலா மற்றும் மாநாட்டில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக இருவரையும் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் பெரியார் பதிப்பகங்கள் கருத்தரங்கள் கண்காட்சியும் என்று வரும் ஞாயிறு காலை முதல் மாலை வரை சென்னை பெரியார் திடலில் நடைபெறுகிறது. காலை பத்து மணி முதல் பெரியார் பகுத்தறிவு எண்ணினி நூலகத்தில் கண்காட்சி நடைபெற நடைபெற இருக்கிறது. மாலை ஆறு மணி முதல் கருத்தரங்கள் நடிகவேல் எம் ஆர் ராதா மன்றத்தில் நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கத்தில் தலைமை உரை ஆற்றுகிறார் ஆசிரியர் தமிழர் தலைவர் கி வீரமணி அவர்கள். வாழ்த்துரையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களும் எழுத்தாளர் சிவகாமி அவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த நிகழ்விற்கு அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற செய்திகளை விரிவாக படித்திட விடுதலையை வாசிக்கவும். மேலும் காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் காணொளிகள், குறும்படம், ஆவணப்படம், பகுத்தறிவு திரைப்படம் ஆகியவைகளை பார்த்திட Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.